இதில் இந்து மதத்துக்கு தீர்வு இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க.
தீர்வு இல்லை அங்கிள்.
அப்படியா?
தீர்வு இல்லை. நான் படிச்சு பார்த்த வரைக்கும் சிவாச்சாரியார் கிட்டலாம் போய் பேசி, because என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய கல்ச்சர், என்னுடைய பேக்ரவுண்ட், என்னுடைய பர்சனல் பிலீஃப், நான் வளர்ந்த விதம், என்னுடைய கேரக்டர் அப்படிலாம் பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை எனக்கு ஈஸியாக வந்து மறுதளிச்சுட்டு ஒரு புது விஷயத்தை எடுக்கிறது வந்து என்னுடைய கேரக்டர்ல ரொம்ப கஷ்டம் எனக்கு நார்மலாகவே. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு வந்து ஒரு பிறந்த மதத்தையே வந்து டோட்டலாக ஒதுக்கி வச்சுட்டு போனோம் அப்படின்னா அது மாதிரி பெருசாக ஏதாவது நடந்திருக்கணும். அப்போ சித்தர்களை பற்றி படித்து பார்க்கறது, அப்புறம் வந்து ஞானிகள் பற்றி படித்து பார்க்கறது, ராமாயணம், மகாபாரதம், குமாரஸ்தம்பவம், சாக்தம், வைணவம், சைவம், குரான், குரு கிரந்த் சாஹிப், இதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது நீ வந்து எங்க இருந்தாலும் உன்னுடைய பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நான் உன்னை வந்து காப்பாத்துறேன், அந்த நான் அப்படிங்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிற மாதிரி எங்கேயுமே நான் படிக்கல.
குரானும் படிச்சீங்க போல.
அது எனக்கு வந்து ரொம்ப ஆஃப் மூட் ஆயிடுது. அப்ப நான் மடிசார் கட்டிண்டு எல்லா வெள்ளிக்கிழமையும் குளிச்சுட்டு மடியா பூஜை பண்றேன். ஆனா நைட் ஆச்சுன்னா பயம், 9 மணி ஆச்சுன்னா எனக்கு பயம் வந்துடும். ஐயோ இன்னைக்கு என்ன கனவு வருமோ தெரியலையே, இன்னைக்கு எது என்ன துரத்துமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பரத் வந்து ஒரு 2 மினிட்ஸ் கூட என்னை விட்டுட்டு அப்படி இப்படி போறதுக்கு அவர் வந்து பயப்படுவாரு. அந்த மாதிரி நைட்ஸ் வந்து ஒரு நைட் மேர், அதெல்லாம் பயம் இருந்தது.
நேச்சுரல்.
பட் பைபிள்ல வந்து நிறைய நான் வேற எங்கேயுமே படிக்காத விஷயங்கள் வந்து நான் வந்து பைபிள்ல படித்தேன். இது வந்து நம்ம அறிவுபூர்வமா பேசுற ஒரு டாபிக்கா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆன்மபூர்வமாகவும் பேசலாம், அனுபவபூர்வமாகவும் பேசலாம். ஆனா நான் இப்ப அறிவுபூர்வமா மட்டும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசுறேன். எந்த புக்ஸ்லயுமே இல்லாத மாதிரி பூமியிலே மானிட மகனுக்கு பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து எதுலையுமே இல்லை அங்கிள். எந்த கடவுளுமே வந்து நீ என்ன கர்மாவா இருந்தாலும் பர்மாவா இருந்தாலும் நான் வந்து மன்னிக்கிறேம்மா உன்னை அப்படின்னு சொல்லவே இல்லை. அடுத்தது வந்து என்னை நம்புகிறவர்கள் என்னை போலவே காரியங்களை செய்வார்கள், ஏன் என்னை விட மிகப்பெரிய காரியங்களை செய்வார்கள். ஒரு கடவுள் வந்து என்னை விட நீ பெரிய பெரிய காரியம் பண்ணுவ அப்படின்னு எங்கேயுமே இல்லை. நான் உங்களை நண்பர்கள் என்று அழைக்கிறேன். எந்த மதத்திலையும் எந்த ஞானியும் எந்த யாருமே வந்து நீ வந்து என் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லவே இல்லையா அங்கிள். நான் படிச்ச வரைக்கும் கண்டிப்பா என்னுடைய ஒரு சிற்றறிவுக்கு நான் எதையா மிஸ் பண்ணியிருப்பேனா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நான் படித்த வரைக்கும் நான் வந்து படிக்கல. ஸோ இது எல்லாமே வந்து என்னை வந்து நிமிர்ந்து பார்க்க வச்சது. ஐயோ யாரோ இருக்காங்கப்பா, நம்ம எப்பேற்பட்ட படுகுழியில பாதாளத்துல பாவத்துல நம்ம கிடந்தாலும் நம்மளை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு நபர், ஒரு கடவுள், ஒரு மார்க்கம், ஒரு மதம், ஒரு மனம் விரும்புகிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நான் வந்து நிமிர்ந்து பார்த்தது வந்து இயேசு கிறிஸ்துவ. ஸோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய லைஃப் வந்து மாற தொடங்கிச்சு. Full healing, ஒரு பயம் போச்சு, அப்புறம் வந்து ஒரு கோபம் போச்சு. நம்ம கோவம் வந்துரும் அங்கிள் அந்த டைம்ல. ஏன்னா வந்து ஆற்றாமை ரொம்ப வந்துரும். அது என்னால முடியலையே, முட்டாள் மாதிரி ஃபீல் பண்ணுவோம் நம்ம. இவ்வளோ நம்ம படிச்சிருக்கோம், இவ்வளோ சயின்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, என்ன பிரயோஜனம், நான் இன்னும் டிப்ரெஷன்லயே இருக்கேனே, இது விட்டு என்னால வெளில வர முடியலையே அப்படின்னு நம்மளுடைய சுய அறிவை சார்ந்த ஒரு ஆற்றாமை வரும், சுய பச்சாதாபம் வரும். You go through so many things. டிப்ரெஷன்னா ஒரு ஃபேஸ் மட்டும் இல்லை அங்கிள். அப்புறம் கில்ட் வரும், குற்றபோதம் வரும். ஐயோ என்னால பரத் கஷ்டப்படுறாரே, குழந்தை கஷ்டப்படுறானே, அம்மா அப்பா. ஸோ இவ்வளோ விஷயத்துலையும் எனக்கு ஹீலிங் தேவைப்பட்டது. இவ்வளோ விஷயத்துலையும் தேவைப்பட்டு என்னை வெளில கொண்டு வந்து நிப்பாட்டி என்னை புதுசு மாதிரி ஆக்குனார். And I feel new. இது வந்து சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்ல முடியாது, I feel new uncle அப்படின்னு பேச்சுக்கெல்லாம் சொல்ல முடியாது அங்கிள். அது வந்து உணர்ந்தா மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா நான் சொல்றது மிகப்பெரிய விஷயம். நான் சொந்தமா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இது. So I can say he's made me new. So நான் படிக்காத வார்த்தைகள் அந்த ஒரு அழகான ஒரு புஸ்தகத்துல ஆண்டவருடைய வார்த்தையாகிய பைபிள்ல இருந்தது. அந்த வார்த்தையை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கை கம்ப்ளீட்டா மாறுச்சு. இந்த தைரியம், எனக்கு இப்ப இருக்கிற தைரியம் அந்த டைம்ல நான் ரொம்ப மிஸ் பண்ண ஒரு விஷயம். நம்ம கிட்ட நமக்கு பிடிச்ச விஷயம் இருக்கும்ல அங்கிள், அது மாதிரி என்கிட்ட எனக்கு பிடிச்சது தைரியம். அது இல்லவே இல்லை அந்த டைம்ல, போயிடுச்சு அது.